எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு அடை தோசை ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு நான் வந்து அரிசி எடுத்துருக்கிறேன். அதுக்கு அரை டம்ளர் அளவுக்கு, அதாவது அதில் பாதி அளவுக்கு வந்து துவரம்பருப்பு, அதில் பாதி அளவுக்கு வந்து கடலைப்பருப்பு, இந்த மூணு தான் நான் போட்டுக்கிறேன். நீங்கள் வேணும்னா கொஞ்சம் பாசிப்பருப்பு கூட சேர்த்துக்கலாம். இந்த அடை தோசைக்கே வந்து நம்ம இன்னுமே வந்து ஃபுல்லுமே கடலைப்பருப்பு போட்டு கூட செய்யலாம். நிறைய மெத்தடில் இருக்குது. இந்த மெத்தட் வந்து இந்த ரெண்டு பருப்பு மட்டும் போட்டு செய்கிறது தான். இதுக்கு தேவையான காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா வந்து நான் வந்து கிள்ளி தண்ணியில் போட்டு ஊற வச்சு எடுத்துக்கிறேன். அந்த தண்ணியோட சேர்த்தே அரைச்சிக்க போகிறோம். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு வந்து கிரைண்டர் ஓட விட்டு அதில் வந்து சோம்பு, ஊற வச்சுருக்க அந்த மிளகா வத்தல் இருக்கு இல்லையா, அதையும் போட்டுட்டு கொஞ்சமாக அரிசி பருப்பையும் அதில் சேர்த்து கொஞ்சம் அரைய விட்டுருங்க. அது நல்லா கொஞ்சம் சுற்றுனதுக்கப்புறமா மற்ற எல்லா அரிசி பருப்பையும் நீங்கள் சேர்த்து நல்லா அரைச்சி விட்டுக்கலாம். ரொம்ப மையாக பேஸ்ட் மாதிரி அரைக்கக்கூடாது, அதாவது தோசை பதத்துக்கு அரைக்கக்கூடாது. இதுக்கு வந்து கொஞ்சம் கொர கொரன்னு தான் அரைக்கணும். இட்லிக்கு அரைக்கிறத விட இன்னுமே கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி கொஞ்சம் தரு தருன்னு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து மாவு வந்து வலிச்சு எடுத்துருங்க. சட்டுன்னு அரைச்சிரும். நீங்கள் போட்டுட்டு மற்ற வேலையை பார்க்குறத விட இதுக்கிட்டே நின்று கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். அரைச்சி இந்த மாதிரி நீங்கள் கிரைண்டர் கழுவுன தண்ணியெல்லாம் கொஞ்சம் சேர்த்துட்டிங்கன்னா இந்த அளவுக்கு தண்ணியாக கொஞ்சம் இருந்துக்கணும். ரொம்ப கட்டியாக ஊற்றுனீங்கன்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும். ஸோ அதனால் ஓரளவு தோசை கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவையான உப்பு மட்டும் தான் நான் சேர்த்துக்கிறேன். காரப்பொடி வந்து உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம். ஒரு வேளை உங்களுக்கு மிளகா வத்தல் காரம் பத்தலை அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் காரப்பொடியும் சேர்த்துக்கலாம். எனக்கு மிளகா வத்தல் காரமே போதும். ஸோ அதனால் நான் வந்து எக்ஸ்ட்ராவாக எந்த மிளகாத்தூளும் நான் வந்து இதில் ஆட் பண்ணலை. ஸோ உப்பு ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூளும் சேர்த்து நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த தோசைக்கு வந்து நீங்கள் வந்து புளிக்க வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, உடனே கூட ஊற்றிக்கலாம். ஸோ அதனால் அப்படி அரைச்சி எடுத்துகிட்டு நான் வந்து கடாயில் கொஞ்சமாக ஆயில் வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு இதுக்கு தாளிப்பு சேர்த்துக்க போகிறேன். இந்த தோசைக்கு தாளிப்பு சேர்த்து நம்ம சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ஸோ கொஞ்சம் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கோங்க. கடுகு உளுந்து நல்லா வெடிக்கட்டும். ஒரு பெரிய வெங்காயம் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்க்குறத விட இந்த இடத்துல நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் வந்து பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துட்டு கருவேப்பிலை நிறைய போட்டுக்கோங்க. கருவேப்பிலை தான் அடைக்கு வந்து நல்லா வாசம். ஸோ அதையும் சேர்த்துக்கோங்க. இந்த இடத்துல முருங்கைக்கீரை இருந்தால் நீங்கள் முருங்கைக்கீரையை ஆட் பண்ணிக்கலாம், அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது நல்லா ஓரளவு வதக்குனதுக்கப்புறமா அந்த தோசை மாவில் கொட்டிட்டு நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் வந்து தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். அடை தோசை பொறுத்த வரைக்கும் மாவு கட்டியாக இருந்தால் கண்டிப்பாக தோசை வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். ஸோ ஓரளவு தண்ணியாக இருக்கணும். அதே மாதிரி கரண்டி ஊற்றுற கரண்டியுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய குழி கரண்டியாக எடுத்து ஊற்றுங்க. சின்ன குழி கரண்டி அப்படிங்கன்னா நம்ம வந்து ஊற்றி சுற்றுறதுக்குள்ளார வந்து கல் நல்லா சூடாகி டக்குன்னு வெந்துடும். உங்களுக்கு இந்த தோசை வந்து சட்டுன்னு ஸ்ப்ரெட் பண்ண முடியாது. ஸோ அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் பெரிய குழி கரண்டினா மாவு நிறையா இருக்கும். ஃபஸ்ட்டே ஒரே சூட்லேயே நீங்கள் வந்து நல்லா தோசை இழுத்து விடுறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் பெரிய குழிக்கரண்டி எடுத்து நான் வந்து ஊற்றிக்கிறேன். வழக்கம் போல் தோசைக்கல் சூடான உடனே எண்ணெய் தடவி விட்டுட்டு அது மேலே வந்து நீங்கள் மாவு எடுத்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப இழுத்து ஊற்ற கஷ்டம், அதனால தான் முதலே கொஞ்சம் நிறைய ஊற்றிருங்கன்னு சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிருங்க. நல்லெண்ணெய் நிறைய ஊற்றினா தான் அடை தோசைக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ அதனால் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான அடை தோசை ரெடி ஆயிருங்க.
இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து நல்ல ஒரு தேங்காய் சட்னி தான் பெஸ்ட்டு காம்பினேஷன். அதை விட இன்னொன்று ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் ஏதோ ஒன்று, இப்போ நம்ம தாளிக்கிறது கட் பண்ணோம்ல, அந்தளவு கட் பண்ணி வச்சுட்டு அதை சைடிஷாக வச்சு தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நல்லெண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் அடை தோசைக்கு நெய் ஊற்றி கூட நீங்கள் சுட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தால் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.